வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இணைந்து விட்டார்கள். ஓபிஎஸ் அடுத்த மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்துவிட்டார். கிட்டத்தட்ட இரட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ்ஸிற்கும் உரிமை உள்ளது என்று நீதிமன்றம் சமீபத்தில் தீர்ப்பு வழங்கியிருந்த நிலையில், ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் சில பகுதியில் மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தற்பொழுது 2 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற அதிமுக உரிமை மீட்பு குழு மூலமாக ஓபிஎஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர்களையும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளையும் சந்தித்து அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான முயற்சியில் முதற்கட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருந்தாலும் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தாலும் மாநாடு நடத்துவது உறுதிதான். குறிப்பாக தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அதிக அளவில் தொண்டர்களை அழைத்து இந்த மிகப்பெரிய மாநாட்டிற்கு கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை ஓபிஎஸ் அவர்களது தலைமையில் நடைபெறும் என்றும், இந்த மாநாட்டில் எதிர்பார்க்கப்படாத ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. சசிகலா, டிடிவி தினகரன், பாஜக கூட்டணியில் உள்ள சில முக்கியமான நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள் என்றும், இதனால் மிகப்பெரிய அளவிலான ஒரு திட்டத்தை ஓபிஎஸ் அவர்கள் போட உள்ளார். அதாவது முதல்வராக ஓபிஎஸ் அவர்களும் துணை முதல்வராக சசிகலா அவர்களும் பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பாக இது அமையும் என்றும், தேர்தலில் அதிமுகவுடன் பாமக, பாஜக கூட்டணி இணைந்து விட்டால் இது நடக்கும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. தற்பொழுது நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து நாம் பார்க்கும் பொழுது, முதலாவதாக மாநாடு தென் மாவட்டங்களில் மதுரையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதற்கடுத்து கொங்கு மண்டலத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் மாநாடு நடத்தப்படலாம் என்றும், இறுதிக்கட்டமாக சென்னையில் மிக பிரமாண்டமாக ஒட்டுமொத்த தமிழக அதிமுகவின் தொண்டர்களையும் வரவழைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியை விட்டு நீக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதனால் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றுவதோடு அதிமுகவை ஒன்றிணைத்த ஒரே ஒரு முறையான வாய்ப்பாக இது பார்க்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த மாநாடு அனைத்தும் முடிவடையும் என்று ஓபிஎஸ் அவர்கள் விமான நிலையத்தில் பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடி அதிகமாகிவிட்டது. இதனால் அதிமுகவை ஒன்றிணைப்பதா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான் என்று கூறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.